செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அர்ச்சுனா உட்பட 9 பேர் மீது தேர்தல் கணக்கு விசாரணை. நாடாளுமன்றத்தில் உரையாற்ற நேரங்கோரி சுயேட்சை உறுப்பினர் இன்று காரசாரம். இலங்கையில் மீண்டும் கடுமையான நெருக்கடியில் கடவுச்சீட்டு விநியோகம். விண்ணப்பித்தால் 5 மாதங்களுக்கு முன்னர் விநியோகம் சாத்தியமில்லை. பிரித்தானியாவுடனான உறவை வலுப்படுத்த சஜித் பிரேமதாசா கோரிக்கை. ஜெனீவா அமர்வுக்கு முன்னர் எதிர்க்கட்சி அரசு தரப்புக்கு ஆலோசனை. sri lanka தலைநகர் உட்பட நாடளாவிய ரீதியில் அரிசி வேட்டை. அரிசி ஆலைகளை ராணுவம் பொறுப்பேற்கும் என அரசு தலைவர் அனுரா மீண்டும் எச்சரிக்கை. தமிழகத்தில் தங்குதன் கனிம அகழ்வு கைவிடப்பட்டதாக மத்திய அரசு இன்று அறிவிப்பு. தமிழக அரசு மற்றும் மக்களின் எதிர்ப்பால் பணிந்த டெல்லி. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை விரட்ட 10,000 துருப்புக்களை தயார்படுத்தும் டொனால்ட் ட்ரம்ப். குடியேறிகளுக்கு புகலிடங்களை வழங்கும் சரணாலய நகரங்களுக்கும் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். தமது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். sri lanka நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை விடயத்தை முன்வைத்து உரையாற்றிய அவர், ஜேவிபியினர் மக்களை கொலை செய்தார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
නිකන් මේ ප්‍රශ්නයකට මැත වෙනවා.
இன்று வரை எனக்கு எதிராக 24 வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் தனிப்பட்ட வழக்குகள் அல்ல. ஊழல்களை கண்டுபிடிப்பதாக கூறியதன் அடிப்படையிலேயே நானும் செயற்பட்டேன். வைத்தியசாலை ஊழல் குறித்து நான் குறிப்பிட்டேன். வைத்தியசாலைகளில் கொலைகள் இடம்பெறுகின்றன. மன்னார் வைத்தியசாலையிலும் கொலைகள் இடம்பெற்றன. இதற்கு முன்னர் நான் வைத்தியராக பணியாற்றியுள்ளேன். என்றாவது எனக்கு எதிராக முறைப்பாடுகள் எதுவும் கிடைத்துள்ளதா? எனது நடத்தை தவறானது என்று அமைச்சர் கூறுகிறார். அதனை சரி செய்வதற்காகவே நான் கதைக்கிறேன். அரசியலுக்கு வருவதற்கு முன்னர் எனக்கு எதிராக எந்த ஒரு வழக்குகளேனும் போடப்பட்டுள்ளதா என ஆராய்ந்து பாருங்கள். நான் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். சபையின் தலைவர் என்ற அடிப்படையில் எனக்கான நேரம் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்பதற்கு அமைச்சர் பதிலளிக்க வேண்டும். என்னை வெறுமனே புலி புலி என ஏன் என் மீது அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது? நான் புலி என்றால் கைது செய்யுங்கள் அல்லது வெடி வையுங்கள். இந்த அரசாங்கம் கொலைகளை செய்த அரசாங்கமே. 1986ஆம் ஆண்டுகளில் எவ்வளவு கொலைகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. என்னையும் படுகொலை செய்யுங்கள். லட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஒருவரும் அவ்வாறு கொலை செய்யப்படவில்லை என அவரது தலைவரான ஜனாதிபதி கூறியிருந்தார். இன்று எனக்கு ஏதேனும் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா? மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
தெஹிவளையிலும் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்னையும் கொலை செய்தால் அதற்கு இந்த அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும்.
sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படாமை ஜனநாயக விரோத செயல் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் அமைப்பாளர் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவரே இந்த ஜனநாயக விரோத செயலை செய்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
அர்ஜுனா ராமநாதனுக்கு உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டியது எதிர்க்கட்சித் தலைவரது பொறுப்பாகும் என பிமல் ரட்நாயக்க கூறியுள்ளார். எதிர்க்கட்சி சார்பாக உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அர்ஜுனா ராமநாதனுக்கு இருக்கும் கருத்து வெளியிடும் சுதந்திரம் விடயத்தில் அவருக்காக முன்னிற்பதாகவும் நாடாளுமன்றத்தில் உள்ள குழுக்களில் ஏனைய கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் உள்வாங்கப்படவில்லை எனவும் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழுவிற்கு எதிர்க்கட்சி சார்பாக 9 பேர் கூட முன்மொழியப்பட்டுள்ள போதிலும் அவர்கள் ஒரு சில கட்சிகளை சேர்ந்தவர்கள் எனவும் எதிர்த்தரப்பில் பல கட்சிகள் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அர்ஜுனா ராமநாதனின் நாடாளுமன்ற சிறப்புரிமை விடயத்தில் சபாநாயகர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு தலையிட்டு தீர்வை வழங்க வேண்டும் எனவும் இதன் காரணமாக நாடாளுமன்ற அமர்வுகளை நடத்தி செல்லும் போது அவர் குழப்பங்களை ஏற்படுத்துகிறார் எனவும் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அவரது ஏனைய செயற்பாடுகள் தொடர்பாக குறிப்பாக போக்குவரத்து விதிமீறல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்வதாயின் அது தொடர்பாக சபாநாயகருக்கு அறிவித்த பின்னரே அதனை செய்ய முடியும் எனவும் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மற்றும் சிங்களம் என்ற பிரச்சினைகள் இல்லை எனவும் தேசிய ஐக்கியத்துக்காக தேசிய மக்கள் சக்தி பணியாற்றுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
sri lanka நாடாளுமன்ற தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட 9 வேட்பாளர்களிடம் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முதற்கட்டமாக சசிகலா ரவிராஜிடம் காவல்துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ள நிலையில் ஏனையோர்களிடமும் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
sri lanka நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் செலவின அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதனையடுத்து பல வேட்பாளர்கள் தமது செலவு அறிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பித்த நிலையில் சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படும் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் வேட்பாளர்களான சசிகலா ரவிராஜ், ஏ உமாகரன், Rasaiah, S Mayuran, T Krishnanand, N Kausalya மற்றும் குருசாமி சுரேன் ஆகியோரின் தேர்தல் செலவுகள் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பாக வேட்பாளர் சசிகலா ரவிராஜிடம் காவல்துறையினர் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். ஏனையவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் தேர்தல்கள் ஆணையத்திடம் காவல்துறையினர் அறிக்கைகளை சமர்ப்பிக்க உள்ளனர். அத்துடன் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிடாதவர்களில் இதுவரை தமது தேர்தல் செலவின அறிக்கைகளை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பிக்காத 35 பேருக்கு எதிராகவும் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடவுச்சீட்டு தொடர்பான நெருக்கடி நீடிக்கும் நிலையில் ஒருநாள் சேவையூடாக கடவுச்சீட்டை பெறுவதற்கான முன்பதிவு திகதியை 5 மாதங்களின் பின்னரே பெற்றுக்கொள்ள முடியும் என sri lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் அவசர தேவைகளை கருத்தில் கொண்டு கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது sri lanka வின் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார்.
sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ஆனந்த் விஜயபாலு, புதிய இணையவழி முறையின் கீழ் ஒருநாள் சேவை மூலம் கடவுச்சீட்டை பெறுவதற்கான செயல்முறை குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். விண்ணப்பதாரர்கள் கடவுச்சீட்டை பெறுவதற்கு இணைய வழியாக ஒரு திகதியை முன்பதிவு செய்து அதே நாளில் அதை பெறலாம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய நிலவரப்படி ஒருநாள் சேவைக்கான புதிய முன்பதிவுகளை ஜூன் மாதம் 27ஆம் திகதியிலிருந்தே மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். இணைய வழியான முன்பதிவுகள் ஊடாக பொதுவாக ஏறத்தாழ 5 மாதங்களுக்கு பின்னர் வரும் ஒரு திகதியிலேயே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். எனினும் அவசர தேவைகளின் கீழ் கடவுச்சீட்டை விரிவுபடுத்தி பெற்றுக்கொள்வதற்கான செயல்முறை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் உள்ள பிரிவொன்று அவசர தேவைகளின் அடிப்படையில் கடவுச்சீட்டு பெறுவதற்கான கோரிக்கைகளை கையாள்வதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். உடனடி தேவைகள் உள்ள குடிமக்கள் இந்த பிரிவின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்பதுடன் அத்தகைய கோரிக்கைகளை மதிப்பிட்டு அங்கீகரித்த பின்னர் விண்ணப்பதாரர்களுக்கு ஒரே நாளில் கடவுச்சீட்டு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிக கேள்வி மற்றும் அவசர கோரிக்கைகள் காரணமாக நாளாந்தம் 2500 கடவுச்சீட்டுகள் விநியோகிக்க திட்டமிட்டுள்ள போதிலும் ஏறத்தாழ 2900 கடவுச்சீட்டுகள் நாளாந்தம் வழங்கப்படுவதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால கூறியுள்ளார். இணைய வழி முன்பதிவு செய்யும் விண்ணப்பதாரர்களுக்கு நாளாந்தம் 800 கடவுச்சீட்டுகளும் அவசர கோரிக்கைகளுக்கு அமைய 650 கடவுச்சீட்டுகளும் வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கோரிக்கைக்கு அமைய 500 கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவசர தேவையற்ற விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாக ஒரு திகதியை முன்பதிவு செய்து விண்ணப்பங்களை சமர்ப்பித்து ஒரு மாதத்திற்கு பின்னர் சாதாரண சேவையின் கீழ் தமது கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் தெரிவும் உள்ளதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். பொதுமக்களின் தேவையை திறம்பட பூர்த்தி செய்ய தாம் தொடர்ந்தும் கடவுச்சீட்டு வழங்கல் கட்டமைப்பை மேம்படுத்தி வருகின்ற போதிலும் பருவகால தேவைகள் மற்றும் ஏனைய அவசர தேவைகளை பொறுத்து விண்ணப்பங்களின் அளவு மாறுபடும் எனவும் ஆனந்த் விஜயபால மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரித்தானியுடனான உறவுகளை மேலும் பலப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பிரித்தானிய ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற நட்புறவு சங்க நிகழ்வில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டு நாட்டுக்கும் இடையில் வலுவான உறவுகளை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன மற்றும் பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் உரையாற்றிய சஜித் பிரேமதாச இலங்கையின் வளர்ச்சிக்கு பிரித்தானியா வழங்கிய வரலாற்று பங்களிப்புகளை பாராட்டினார். பல ஆண்டுகளாக பிரித்தானியா அளித்த ஆதரவிற்கு குறிப்பாக சர்வதேச அபிவிருத்தி திணைக்களம் போன்றவற்றின் திட்டங்கள் இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்றத்தில் பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துதல், சட்டமன்ற ஒத்துழைப்பு மேம்படுத்துதல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வளர்ப்பதில் புத்துயிர் பெற்றுள்ள நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் முக்கியத்துவத்தையும் சஜித் பிரேமதாச எடுத்துரைத்தார். நாட்டின் தற்போதைய பொருளாதார சவால்கள் குறித்து கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் இலங்கையின் நிதி நெருக்கடிகளிலிருந்து மீள்வதற்கு பிரித்தானியா உதவிகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த முயற்சி இருதரப்பு உறவை புத்துயிர் பெறச் செய்யும் என்பதுடன் இரண்டு நாடுகளினதும் சட்டமன்றங்களுக்கு இடையே நெருக்கமான தொடர்புகளை வளர்க்கும் எனவும் நாடு செழிப்பு, சமமான வளர்ச்சி மற்றும் சமூக நீதியை அடைய உதவும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் பிரித்தானியர்கள் முதலீடுகளை செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் செழிப்பை நோக்கிய பாதையை மேம்படுத்துவதற்கு பிரித்தானியாவில் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் ஒத்துழைப்புகளை எதிர்பார்த்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் உயர்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு ஒன்றை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் துணை தூதுவர் சாய்முரளி தெரிவித்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் தொடர்பாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் இந்திய துணை தூதுவர் சாய்முரளியிடம் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் அரசியல் குழுவினர் கடிதம் ஒன்றை கையளித்திருந்தனர். இதன்போதே துணை தூதுவர் சாய்முரளி இதனை கூறியதாக யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
கலாச்சார மண்டபம், யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றம் தொடர்பாக எங்களுடைய பல செய்திகள் ஊடகங்களிலே வெளிவந்ததை தொடர்ந்து எங்களுடைய அரசியல் குழுவை கூட்டி அவரோடு கலந்து பேசி அதன் அடிப்படையிலான ஒரு கடிதத்தை நேற்றைய தினம் நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற துணை தூதுவர் மதிப்பார்ந்த சாய் முரளி அவருடன் நான் கொடுத்திருக்கிறேன். அதோடு அந்த நான் சில விடயங்கள் அந்த ஆவணப்படுத்தி பிரச்சனைக்கு உள்ளாக்காமல் சில விடயங்களை அவரோடு நான் கலந்து பேசியிருக்கிறேன். இது ஒரு உணர்வு பூர்வமான விடயம் என்பதையும் நாங்கள் புரிந்திருக்கிறோம். புரிந்துணர்வோடு இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அவர் எங்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து கொண்டார். அவை அதன் அடிப்படையில் சில விடயங்கள் நான் சொல்லப்பட்டது. இறுதியாக சில மாற்றுக்கள் கருத்துக்கள் என்னாலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை பரிசீலிக்கிறதுக்கு நிச்சயமாக தான் பரிசீலித்து தங்களுடைய மேல்மன்றத்தோடு பேசி ஒரு சுமூகமான முடிவை எட்டக்கூடியதாக இருக்கும் என்ற முடிவோடு தான் அந்த கலந்துரையாடல் நிறைவு செய்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த விடயத்திலே ஒரு திருப்திகரமான ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும் ஓரளவுக்கு. அந்த வேறு நீக்கங்கள் அல்லது என்ற பேச்சுக்கள் இல்லாமல் ஒரு சுமூகமான இருசாராரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு எட்டப்படும் என்று நான் நம்புகிறேன்.
sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நாளாந்த உணவு கட்டணத்தை 2000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு நாடாளுமன்ற அவைக்குழு தீர்மானித்துள்ளது. புத்த சாசன மதிய மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர் கமகேதர திசாநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார்.
sri lanka நாடாளுமன்ற உணவகத்தில் காலை உணவிற்கான விலை 600 ரூபாவாகவும் புதிய உணவிற்கான விலை 1200 ரூபாவாகவும் அதிகரிக்கப்படும் எனவும் கமகேதர திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு கோப்பை தேநீருக்கு 200 ரூபாய் அறவிடப்படும் எனவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இந்த புதிய விலைகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் பிரதி அமைச்சர் கமகேதர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த மற்றும் பதுக்கி வைத்திருந்த வர்த்தக நிலையங்களை கண்டறியும் வகையில் விசேட சுற்றிவளைப்பு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் இன்று கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் சிறப்பு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
புறக்கோட்டையில் அரிசி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களை ஆய்வு செய்ய 6 சிறப்பு குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி பொரளை, நுகேகொட, வெள்ளவத்தை, தெஹிவளை, ரத்மலானை, மொரட்டுவ, பத்தரமுள்ள, கொகுவல, பொரலஸ்கமுக, கொலன்னாவ, வெம்பலப்பிட்டிய, கடுவெல, கென்வெல, அவிசாவல, பதுக்க மற்றும் கொடம ஆகிய நகரங்களில் உள்ள மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடைகளிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 20க்கும் மேற்பட்ட வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அரிசியை மறைத்து வைத்திருந்த ஒரு வியாபாரிக்கு எதிராகவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வியாபாரிகளை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபை நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியான சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகளால் இன்று அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரிசிக்கான செயற்கை தட்டுப்பாட்டை வர்த்தகர்கள் சிலர் மேற்கொண்டு வருவதால் அம்பாறை மாவட்ட நுகர்வோர் அதிகார சபையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நுகர்வோரால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையின் புலன் விசாரணை அதிகாரிகளினால் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் உள்ள அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி விற்பனை நிலையங்கள் மீது இன்று திடீர் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுமார் 20க்கும் மேற்பட்ட அரிசி விற்பனை நிலையங்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் விலைப்பட்டியல் காட்சிப்படுத்த தவறிய வர்த்தகர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சில அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தொடர நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்பாறை, கல்முனை, அக்கரைப்பற்று மாநகர சபைகள் உள்ளிட்ட பகுதிகளில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு கிழக்கில் sri lanka முப்படைகளின் வசமுள்ள பொதுமக்களின் காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் பட்சத்திலேயே sri lanka அரசாங்கம் முன்னெடுக்கும் தூய்மையான இலங்கை திட்டம் வெற்றியடைய முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் வடக்கு கிழக்கில் காணி அபகரிப்புகள் இடம்பெறுவதாகவும் அவை நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் கூறியுள்ளார்.
எங்களை வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டிலே முப்படைகளும் பொதுமக்களுடைய காணிகளை அபகரித்து இருக்கிறார். அது பொதுமக்களுடைய காணிகள், தேவாலயங்களுடைய காணிகள், கோயில்களுடைய காணிகள் அத்தனையும் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்படைகளுடைய நிலங்களை அபகரிக்கின்ற நிலையில் அது ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஒழிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அந்த காணிகள் கொடுக்கப்படுகின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்ற அந்த கோஷம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வகையிலே அது அமையும் என்பது என்னுடைய கருத்து. அது மட்டுமல்ல, தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய பிரதேசத்திலே இன்றைக்கு எங்களுடைய மக்கள் காணி இல்லாது, நிலம் இல்லாது இந்த திணைக்களங்களுடைய அடாவடித்தனங்கள், இந்த திணைக்களங்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரிலே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இல்லாதவர்கள் போலதான் இந்த திணைக்களங்கள், அது வைல்ட் லைஃபாக இருக்கலாம், பொரசாக இருக்கலாம், புதைப்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இந்த திணைக்களங்கள் எல்லாம் தனி அரசாங்கங்கள் போல் செயல்படுகின்றது. அது பொதுமக்களுடைய காணிகளை அபகரிக்கின்றது, விவசாய காணிகளை அபகரிக்கின்றது. ஆகவே அந்த திணைக்களங்களுடைய அபகரித்த காணிகளை விடுவிப்பதன் ஊடாகத்தான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்பதை நாங்கள் வெற்றி பெற முடியும்.
மட்டக்களப்பு திருப்பெருந்துறை மறுமலர்ச்சி விளையாட்டுக் கழக மைதானத்தை தனது காணி என உரிமை கோரிய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவரை பொதுமக்கள் அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளனர். குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் விளையாட்டு மைதான காணியில் வேலியடைக்க முற்பட்ட நிலையிலேயே பொதுமக்களினால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பில் காவல்துறை அதிகாரியாக கடமையாற்றி 2023ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற தென்னிலங்கை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் குறித்த பிரதேசத்தில் உள்ள மறுமலர்ச்சி விளையாட்டுக் கழக மைதானத்தில் ஒரு பகுதியை ஆட்களுடன் சென்று கட்டைகளை கொண்டு வேலியடைக்க முற்பட்டுள்ளார். இதையடுத்து அங்கு ஒன்று கூடிய பொதுமக்கள் இது விளையாட்டு மைதான காணி, இதனை அடைக்கவிட முடியாது என தடுத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன் பொழுது குறித்த நபர் தான் 2023ஆம் ஆண்டு ஒருவரிடமிருந்து மைதானத்தின் 15 பேஜ் காணியை சட்ட ரீதியாக வாங்கியுள்ளதாகவும் தன்னிடம் அதற்கான ஆவணங்கள் உள்ளதாகவும் காவல்துறையினரிடம் தெரிவித்தார். எனினும் பொதுமக்கள் குறித்த காணி கடந்த 1895ஆம் ஆண்டு தொடக்கம் விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தி வருவதாகவும் இது அரச காணி என்றும் தெரிவித்தனர். குறித்த நபரை போன்று கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் வேறு ஒருவர் விளையாட்டு மைதான காணியை தன்னுடைய காணி என ஆவணங்களுடன் வந்து உரிமை கோரியதாகவும் மக்கள் தெரிவித்தனர். குறித்த நபர் முன்னாள் காவல்துறை அதிகாரி என்பதால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக காணியை அபகரிக்க முற்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளதோடு வேலியடைக்க விடாமல் தடுத்துள்ளனர். இதையடுத்து குறித்த நபர் மக்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பின்னர் அவர்களை எச்சரித்துவிட்டு அங்கிருந்து தன்னுடைய ஆட்களுடன் வெளியேறியுள்ளார். இது தொடர்பாக மட்டக்களப்பு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் ஐத் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் பதில் சமர்ப்பணங்கள் தொடர்பான முடிவை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதிக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் மாற்றியுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி RSSS சப்புவிடா முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த கட்டளை வழங்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கி ஆளுநராக அஜித் நிவாட் கப்ரால் பதவி வகித்த போது கடந்த 2012ஆம் ஆண்டு கிரேக்க திரைசேரி பத்திர முதலீடுகள் மூலம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு 1.8 பில்லியனுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உட்பட 5 பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கை தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கை தொடர முடியாது என தெரிவித்து பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் முன்னதாக முதற்கட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முதற்கட்ட ஆட்சேபனைகள் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இன்று எழுத்துப்பூர்வ பதில் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளது. இந்த சமர்ப்பணங்கள் தொடர்பான முடிவை அடுத்த மாதம் பிப்ரவரி 21ஆம் தேதி வெளியிட கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
உடுவில் பிரதேசத்தில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று மானிப்பாய் காவல்துறையினரால் முற்றுகையிடப்பட்டதுடன் 39 வயதுடைய அதே பிரதேசத்தை சேர்ந்த நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முற்றுகையின் போது 330 லிட்டர் கோடா, 15 லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பதார்த்தங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் சில உபகரணங்கள் உள்ளிட்டவையும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் தொலைத்தொடர்பு நிலையம் ஒன்றின் மின்வடம் மீது பனைமரம் ஒன்று முறிந்து விழுந்து காணப்படும் நிலையில் அதனை அகற்ற இதுவரை நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக குறித்த பகுதி கிராம அலுவலர் தொலைத்தொடர்பு உத்தியோகத்தருக்கு தெரியப்படுத்தியும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி ஆற்றிற்கு நீர் வழங்கும் கட்டநோயாவில் பெரிய குழிகளை தோண்டி சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டு 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டநோயாவில் இயந்திரங்களை பயன்படுத்தி ஒரு குழு மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபடுவதாக ஹட்டன் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பலாங்கொடை பகுதியைச் சேர்ந்த 30 தொடக்கம் 50 வயதிற்குட்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த உடரட மெனிகே தொடரூந்தில் பயணித்த இந்திய பிரஜையொருவர் என பயண பொதியை திருடிய சந்தேக நபர் ஒருவர் தொடருந்து பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவனெல்ல பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய நபர் ஒருவரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அர்ச்சுனா உட்பட 9 பேர் மீது தேர்தல் கணக்கு விசாரணை. நாடாளுமன்றத்தில் உரையாற்ற நேரங்கோரி சுயேட்சை உறுப்பினர் இன்று காரசாரம். இலங்கையில் மீண்டும் கடுமையான நெருக்கடியில் கடவுச்சீட்டு விநியோகம். விண்ணப்பித்தால் 5 மாதங்களுக்கு முன்னர் விநியோகம் சாத்தியமில்லை. பிரித்தானியாவுடனான உறவை வலுப்படுத்த சஜித் பிரேமதாசா கோரிக்கை. ஜெனீவா அமர்வுக்கு முன்னர் எதிர்க்கட்சி அரச தரப்புக்கு ஆலோசனை.
Sri Lanka தலைநகர் உட்பட நாடளாவிய ரீதியில் அரிசி வேட்டை. அரிசி ஆலைகளை ராணுவம் பொறுப்பேற்கும் என அரசு தலைவர் அனுரா மீண்டும் எச்சரிக்கை. தமிழகத்தில் தங்குதன் கனிம அகழ்வு கைவிடப்பட்டதாக மத்திய அரசு இன்று அறிவிப்பு. தமிழக அரசு மற்றும் மக்களின் எதிர்ப்பால் பணிந்த டெல்லி. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை விரட்ட 10,000 துருப்புக்களை தயார்படுத்தும் டொனால்ட் ட்ரம்ப். குடியேறிகளுக்கு புகலிடங்களை வழங்கும் சரணாலய நகரங்களுக்கும் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.